நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கால் மூட்டு வலியினால் மிகவும் அவதிப்படுகிறீர்களா? மூட்டு வலி சம்பந்தமாக நிறைய வீடியோ பார்த்து இருப்பீர்கள். ஆனால் ஒரு முழுமையான தீர்வு கிடைத்து இருக்காது. ஆனால் இந்த வீடியோவை முழுவதும் கண்டு அதன்படி நடக்கும்போது நிச்சயம் உங்கள் மூட்டு பிரச்சனைக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் கிடைக்கும் என நம்புகிறோம். உங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் வீடியோ தான் இது. இங்கு அனைத்து விஷயங்களும் அனுபவத்தின் அடிப்படையில் கூறப்பட்டுள்ளன. நீங்கள் தினமும் பின்பற்ற வேண்டிய பதினொன்று நடைமுறைகள் பற்றி விளக்கமாக இதில் சொல்லியுள்ளோம். அரைக்குறை அறிவு என்றுமே ஆபத்து. எனவே தயவு கூர்ந்து முழுமையாக பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் செய்துவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடரவும். நண்பர்களே, ஒரு உண்மை என்னவெனில் ஒரு மனிதனின் கால்கள் ஒத்துழைக்க மறுக்கும் நாளில்தான் அவன் முதிர்ந்தவன் ஆகிறான் என்பதை நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? அது நாற்பது வயதாக இருக்கலாம், ஐம்பது வயதாக இருக்கலாம், அல்லது அறுபது வயதாக கூட இருக்கலாம். இதற்கு எல்லாம் என்ன காரணம்? எப்படி எழுபது வயது ஆனாலும் மூட்டு வலி இல்லாமல் பாதுகாப்பாக இருப்பது? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை கவனமாக குறிப்பெடுத்துக் கொண்டு அதன்படி நடக்க ஆரம்பியுங்கள். நிச்சயம் உங்களைக் கண்டு உங்களுக்கே வியப்பு மேலிடும். மேலும் இது சுலபமானதும் கூட. இன்றும் நிறைய மக்கள் எழுபது வயதிலும் மிகவும் ஆரோக்கியமாக தான் இருக்கிறார்கள். முதலில் நீங்கள் காலை தூங்கி எழுந்தவுடன் உங்கள் முதல் அடியை தரையில் வைக்கும்போது குதிகாலில் ஒரு கூர்மையான வலி ஏற்படுகிறதா, அல்லது கொஞ்ச நேரம் நாற்காலியில் உட்கார்ந்துவிட்டு எழுந்திருக்க முயற்சிக்கும் போது முழங்கால்களில் கை வைத்து ஆதரவு எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை வருகிறதா, அல்லது இரவில் ஆழ்ந்த தூக்கத்தில் திடீரென்று பயங்கரமான தசை இழுக்கல் ஏற்பட்டு வலி வருகிறதா? இந்த கேள்விகளில் ஏதேனும் ஒன்றுக்கு உங்கள் பதில் ஆம் எனில் சற்று கவனமாக இருங்கள். இது சாதாரண சோர்வு அல்ல. உங்கள் உடலின் அடித்தளம், அதாவது உங்கள் கால்கள் இப்போது பலவீனமடைய தொடங்கிவிட்டன என்பதற்கான எச்சரிக்கை மணி இது. ஆனால் பயப்பட வேண்டாம். உங்களை காப்பாற்றவே நாங்கள் வந்துள்ளோம். இதற்காக விலை உயர்ந்த மருந்துகளை எதுவும் நாம் சொல்லப் போவதில்லை. நம் வீட்டின் சமையல் அறையில் உள்ள உணவைக் கொண்டு உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு தரப்போகிறோம். இன்று நீங்கள் தாத்தாவாகவும் பாட்டியாகவும் இருந்தாலும் உங்கள் இளமை காலத்தில் இருபது டு முப்பது வயதில் உங்கள் கால்களுக்கு இருந்த வலிமையை இந்த வீடியோவில் சொல்லும் பதினொன்று பழக்க வழக்கங்களை நீங்கள் பின்பற்றும் போது அதை உங்களுக்கு மீட்டு தர முடியும். இன்று முதுமையில் யாரையும் சார்ந்து வாழ வேண்டிய நிலை வரக்கூடாது. உங்கள் பேரன் மற்றும் பேத்திகளுடன் ஓடி விளையாட வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோவில் சொல்லியபடி நீங்கள் கவனமாக நடந்து உணவு பழக்கத்தை சரி செய்தால் போதும். இதற்கான தீர்வை அறியும் முன் நம் கால்களில் இந்த பலவீனம் ஏன் வருகிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று வரை மலை ஏறிய கால்கள் இன்று நான்கு அடிகள் நடக்கவே நடுங்குவது ஏன்? மருத்துவ அறிவியலில் இதை Sarcopenia என்று சொல்கிறார்கள். நாற்பது வயதுக்கு பிறகு நம் உடல் மெதுவாக தசைகளை இழக்கத் தொடங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தசைகள் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டே போகின்றன. இதோடு சேர்ந்து இன்னொரு பெரிய பிரச்சனையும் நடக்கிறது.
வயது அதிகரிக்கும் போது உணவில் உள்ள கால்சியம், வைட்டமின் டி, புரதம் ஆகியவற்றை நம் செரிமான அமைப்பு சரியாக உறிஞ்ச முடியாமல் போகிறது. அதன் விளைவாக எலும்புகள் உள்ளிருந்து காலியாக தொடங்குகின்றன. நரம்புகள் சுருங்குகின்றன. அதற்கு நாம் என்ன செய்கிறோம்? வலிக்கான மாத்திரையை எடுத்துக்கொள்கிறோம். நண்பர்களே, வலி மாத்திரை அப்போதைய வலியை மட்டுமே நிறுத்தும், முழு பிரச்சனையை நிறுத்தாது. நம் உடல் ஒரு அதிசயம். சரியான ஊட்டச்சத்து கிடைத்தால் எழுபது வயதிலும் கூட அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். உங்கள் கால்களை இரும்பு போல் வலுவாக்கும். அந்த பதினொன்று ரகசிய கதவுகளையும் இப்போது திறப்போம். முக்கியமான முதல் ரகசியம், சூரிய ஒளி. நம் எலும்புகளுக்கு முக்கிய தேவையானது வைட்டமின் டி. நாம் எவ்வளவு கால்சியம் நிறைந்த உணவு சாப்பிட்டாலும் அதை சரியாக எலும்புகளுக்கு கொண்டு சேர்ப்பது வைட்டமின் டி தான். அது உடலில் இல்லை என்றால் சத்துக்கள் எலும்புகளில் சென்று சேராது. அதற்கு தேவை சூரிய ஒளி. எனவே தினமும் காலை மென்மையான வெயிலில் பதினைந்து முதல் இருபது நிமிடம் உட்காருங்கள். அது உங்கள் எலும்புகளை நன்கு சார்ஜ் செய்யும். அடுத்து சரியான அளவு தண்ணீர் குடிப்பது. முதுமையில் தாகம் குறைந்து விடுகிறது. அதனால் பலர் தண்ணீர் குடிப்பதை மறந்து விடுகிறார்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நம் தசைகள் எழுபத்தைந்து சதவீதம் தண்ணீரால் ஆனவை. தண்ணீர் குறைந்தால் தசைகள் இறுகிவிடும். எனவே நாள் முழுக்க சிறு சிறு அளவாக தண்ணீர் குடித்துக் கொண்டே இருங்கள். அடுத்து, நாளைய மூத்த குடிமக்கள் ஆகிய நமது இன்றைய இளைஞர்கள் ஜிம்முக்கு போய் ஆயிரக்கணக்கில் செலவு செய்து புரதப் பொடிகளை வாங்கி குடிக்கிறார்கள். ஆனால் உண்மையான பலம் எங்கே இருக்கிறது என்பதை நம் முன்னோர்கள் அறிந்திருந்தார்கள். அதுதான் வறுத்த கடலை மற்றும் வெல்லம். கடலையில் நிறைய புரதமும் நார்ச்சத்தும் உள்ளது. அது நேரடியாக சேதமடைந்த தசைகளை சரி செய்கிறது. வெல்லம் வெறும் இனிப்பல்ல, அது இரும்பு சத்து நிறைந்த ஒரு களஞ்சியம். இந்த இரண்டையும் சேர்த்து சாப்பிட்டால் அற்புதம் நடக்கும். கால்களில் மயக்கம் அல்லது மின்மினுப்பு உணர்வு வருவதற்கு காரணம் அங்கு இரத்த ஓட்டம் சரியாக இல்லாததுதான். வெல்லம் சாப்பிடுவதால் ஹீமோகுளோபின் அதிகரித்து இரத்த ஓட்டம் வேகமாகும். நரம்புகளில் இரத்தம் ஓடத் தொடங்கினால் கால்களும் தானாக ஓடத் தொடங்கும். நீங்கள் அதிகமாக எதுவும் செய்ய வேண்டியது இல்லை. தினமும் மாலை நேரத்தில் ஒரு கைப்பிடி தோலுடன் வறுத்த கடலை, அதோடு ஒரு சிறிய துண்டு வெல்லம். இதை நன்றாக மென்று சாப்பிடுங்கள். ஒரு வாரத்திற்குள் உங்கள் சோர்வு குறைந்து வருவதை உணர்வீர்கள். அடுத்து, எழுந்து உட்காரும்போது முழங்கால்களில் கடகட என்று சத்தம் வருகிறதா? அப்படியானால் உங்கள் மூட்டுகளில் இருக்கும் இயற்கையான எண்ணெய், அதாவது கிரீஸ் குறைந்துவிட்டது என்று அர்த்தம். இந்த பிரச்சனைக்கு மக்கானா ஒரு சிறந்த தீர்வு. அதில் கால்சியம் நிறைந்திருக்கிறது. வயதில் மூத்தவர்களுக்கு இது சிறந்த நொறுக்கு தீனி. கனமான உணவுகள் முதுமையில் சரியாது.
ஆனால் மக்கான வயிற்றை லேசாக வைத்துக் கொண்டு எலும்புகளை வலுப்படுத்தும். எளிதில் செரியும். மக்கானவை சாப்பிட சிரமமாக இருக்கலாம். அதனால் ஒரு கடாயில் சிறிது சுத்தமான நெய் விட்டு ஒரு கைப்பிடி மக்கானாவை மிதமான தீயில் கரகரப்பாக வறுக்கவும். மேலே சிறிது கல் உப்பும் மிளகுத்தூளும் தூவிக் கொள்ளலாம். டிவி பார்க்கும்போது இதை நொறுக்கு தீனியாகவும் சாப்பிடலாம். இது உங்கள் மூட்டு வலிகளை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் முகத்தில் முதுமை சுருக்கங்கள் வருவதையும் தடுக்க உதவும். அடுத்து ஐந்தாவது ரகசியம். இன்றைய நவீன கலாச்சாரத்தில் மூழ்கிவிட்ட நாம் இதை மறந்துவிட்டோம் என்றே சொல்ல வேண்டும். அதுதான் ராகி. கோதுமை அரிசியுடன் ஒப்பிடும்போது ராகியில் பத்து மடங்கு அதிக கால்சியம் உள்ளது என்பதை அறிந்தால் நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். எலும்புகளின் அடர்த்தியை அதிகரிக்க உலகிலேயே மிகச் சுலபமான மிக வலிமையான தானியம் இது. எலும்பு முறிவு அல்லது ஆஸ்டியோபோரோசிஸ் உள்ளவர்களுக்கு மருத்துவர்களே ராகி சாப்பிட பரிந்துரைக்கிறார்கள். மூத்த குடி மக்களுக்கு பற்கள் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பதால் கடினமான உணவுகளை சாப்பிட முடியாது. அப்படியிருந்தால் ராகி கஞ்சி செய்து குடிக்கலாம் அல்லது எளிய வழி வீட்டில் பயன்படுத்தும் கோதுமை மாவில் ராகி மாவை கலந்து கொள்ளலாம். வாரத்தில் குறைந்தது மூன்று முறை ராகி ரொட்டி அல்லது ராகி தோசை சாப்பிடுங்கள். இது வயிற்றை குளிர்ச்சியாக வைத்துக்கொண்டு கால்களின் எலும்புகளை கல்லை போல வலுவாக்கும். அடுத்து நம் வீட்டைச் சுற்றியும் நமது கொல்லை புறத்திலும் கிடைக்கும் இந்த பொருளுக்கு நாம் மதிப்பளிப்பதே இல்லை. ஆனால் வெளிநாட்டினர் இதை மிராக்கிள் ட்ரீ என்று சொல்லி அதன் பொடியை ஆயிரக்கணக்கில் விலை கொடுத்து வாங்குகின்றனர். நமக்கு சாதாரணமாக இது கிடைப்பதால் இதன் அருமை தெரியாமல் இதை புறக்கணிக்கிறோம். அதுதான் முருங்கைக்கீரை. முருங்கைக்காயில் பாலை விட நான்கு மடங்கு அதிக கால்சியமும் ஆரஞ்சை போல ஏழு மடங்கு அதிக வைட்டமின் சியும் உள்ளது. ஆயுர்வேதத்தில் இது இயற்கையான வலி நிவாரணி என்று கருதப்படுகிறது. மூட்டு வலி, கீழ்வாதம் போன்ற பிரச்சனைகளில் இது மிகவும் பயனுள்ளதாகும். கால் வலி இருந்தாலோ யூரிக் ஆசிட் அதிகரித்தாலோ அல்லது கால்களில் கடுமையான வீக்கம் ஏற்பட்டாலோ முருங்கை ஒரு அமிர்தம் போன்றது. முருங்கைக்காயை வைத்து குழம்பு அல்லது பொரியலோ செய்து சாப்பிடலாம். ஆனால் அதிகமான பயன் வேண்டும் என்றால் முருங்கை சூப் குடிப்பது சிறந்தது. முருங்கை இலைகளையும் காய்களையும் தண்ணீரில் கொதிக்க வைத்து சிறிது உப்பு மசாலா சேர்த்து சூடாக குடிக்கவும். இந்த சூப் நரம்புகளில் ஏற்பட்ட அடைப்புகளை திறந்து உடலில் உள்ள வாயு தோஷத்தை வெளியேற்றிவிடும். அடுத்தது உங்கள் மூளை மற்றும் நரம்புகளுக்கானது. பல நேரங்களில் கால்களில் சக்தி இருக்கும். ஆனால் மூளையிலிருந்து கால்களுக்கு தகவல் கொண்டு செல்லும் நரம்புகள் பலவீனம் அடைந்துவிடும். அதனால் நடக்கும்போது கால்கள் தடுமாறும். இங்கே உதவுவது வால்நட் மற்றும் பாதாம். வால்நட்டின் வடிவமே மனித மூளை போல் இருப்பது ஒரு தற்செயல் அல்ல. அதில் ஓமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் உள்ளன.
அவை நரம்புகள் உலராமல் காக்கும். பாதாமில் உள்ள வைட்டமின் இ தசைகளை வலுப்படுத்தும். ஆனால் ஒன்றை கவனியுங்கள், இவற்றை உலர்ந்தபடியே ஒருபோதும் சாப்பிடாதீர்கள். முதுமையில் செரிமான சக்தி குறைந்து விடுகிறது. உலர் பருப்புகள் உடலை சூடாக்கும், சரியாக செரியாது. இரவு தூங்குவதற்கு முன் இரண்டு வால்நட் பருப்புகளையும் நான்கு பாதாம்களையும் தண்ணீரில் ஊற வைக்கவும். காலையில் எழுந்ததும் பாதாமின் தோலை நீக்கி காலியான வயிற்றில் நன்றாக மென்று சாப்பிடுங்கள். இது உங்கள் கால்களுக்கு மட்டுமல்ல, உங்கள் நினைவாற்றலுக்கும் உறுதியான கவசமாக இருக்கும். அடுத்து, இன்றைக்கு பலர் பயப்படும் ஒன்றுதான். அது சுத்தமான நெய். நெய் சாப்பிட்டால் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும், உடல் எடை கூடும் என்று பலர் நினைக்கிறார்கள். நண்பர்களே, அது அரை உண்மை. ரீபைண்ட் எண்ணெய் தான் விஷம். ஆனால் மாட்டின் சுத்தமான நெய் ஒரு மருந்து. ஒரு கதவின் குவியல் துருப்பிடித்து சத்தம் எழுப்பினால் அதில் எண்ணெய் அல்லது கிரீஸ் தடவுவோம் அல்லவா? அதேபோல் நம் முழங்கால் இடுப்பு மூட்டுகளும் குவியல்கள் போன்றது. உடலில் உலர்ச்சி அதிகரித்தால் வலி ஆரம்பமாகிறது. நெய் மூட்டுகளுக்கு மென்மையை அளிக்கிறது. எலும்புகள் ஒன்றோடு ஒன்று உரசாமல் காக்கிறது. எனவே தினமும் ஒரு சிறிய கரண்டி நெய்யை சமைத்து உணவின் மேல் பருப்பு அல்லது ரொட்டியின் மேல் ஊற்றி சாப்பிடுங்கள். முக்கியமாக அதை வேக வைக்கக்கூடாது. அப்படியே மேலிருந்து சேர்க்க வேண்டும். இது வாயு தோஷத்தை சமன்படுத்தும். ஆயுர்வேதத்தின்படி முதுமையில் வரும் தொன்னூறு சதவீதம் வலிகள் வாயு தோஷத்தினால்தான். அதை அமைதிப்படுத்தும் மிகப்பெரிய சக்தி நெய்தான். அடுத்த ரகசியம், ஒவ்வொரு இந்திய அம்மாவுக்கும் தெரிந்த பாரம்பரிய மருந்து மஞ்சள் பால். ஆனால் அதைச் செய்யும் சரியான முறையை தொன்னூறு சதவீதம் மக்கள் அறியவில்லை. இரவில் தூங்கும்போது கால்களில் பதற்றம், வலி அல்லது ரெஸ்ட்லெஸ் லெக்ஸ் சிண்டோரம் இருந்தால் இந்த பால் உங்களுக்கு அமிர்தம். மஞ்சளில் உள்ள குர்குமின் வீக்கத்தை குறைக்கும். ஆனால் வெறும் பாலில் மஞ்சள் கலந்து குடித்தால் முழு பயன் கிடைக்காது. ஒரு கப் பாலை சூடாக்குங்கள். அதில் அரை கரண்டி மஞ்சள் சேர்க்கவும். இப்போது கவனமாக அதில் ஒரு சிட்டிகை மிளகு தூளும் ஒரு சிறிய இலவங்கப்பட்டை துண்டும் சேர்க்க வேண்டும். ஏன் தெரியுமா? மஞ்சள் உடலுக்குள் கொண்டு செல்லும் சாவி மிளகுதான். மிளகு இல்லாமல் மஞ்சளின் தொன்னூறு சதவீதம் பலன் வீணாகிவிடும். இதை தூங்குவதற்கு அரை மணி நேரத்திற்கு முன் குடியுங்கள். உங்களாலே அதை நம்ப முடியாத அளவுக்கு அடுத்த நாள் காலையில் நீங்கள் மிகவும் புத்துணர்ச்சியாக எழுந்து இருப்பீர்கள். அடுத்து ரகசியம், பேரிச்சம்பழம். முதியவர்கள் அடிக்கடி சொல்லுவது உடல் மிகவும் சோர்ந்து போகிறது என்பதுதான். பேரிச்சம்பழம் இயற்கை கொடுத்த சக்தி. இதில் பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் நிறைந்துள்ளன. கால்களில் ஏற்படும் தசை இழுக்களுக்கான மிகப்பெரிய காரணம் பொட்டாசியம் குறைபாடுதான் என்பதை நீங்கள் அறிவீர்களா? ஒரு நாளில் எப்போது வேண்டுமானாலும் சோர்வாக உணர்ந்தால் இரண்டு பேரிச்சம் பழம் சாப்பிடுங்கள் அல்லது இரண்டு பேரிச்சம் பழங்களை பாலில் கொதிக்க வைத்து அந்த பாலை குடித்து பழங்களை நன்கு மென்று சாப்பிடுங்கள். இது இரத்த குறையை நீக்கி தசைகளுக்கு உடனடி வலிமை தரும். இறுதி ரகசியம் பதினொன்று. மேற்படி சொன்ன இவற்றையெல்லாம் சாப்பிட்டுவிட்டு நாள் முழுவதும் படுக்கையிலேயே இருந்தால் எந்த பயனும் இல்லை.
லேசான உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். அதற்கு இந்த ஒரு மந்திரத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இயக்கம்தான் மேன்மை. நீங்கள் நகர்ந்தால் மூட்டுகள் திறந்தே இருக்கும். நின்றுவிட்டால் துருப்பு பிடிக்க ஆரம்பிக்கும். எனவே காலை மாலை பதினைந்து நிமிடம் நடை பயிற்சி கட்டாயம். நடக்க முடியவில்லை எனில் குறைந்தபட்சம் படுக்கையிலேயே உட்கார்ந்து கால் விரல்களை வட்டமாக சுழற்றுங்கள். உடலை எப்படியாவது அசைக்க வேண்டும். நண்பர்களே, முதுமை ஒரு நோய் அல்ல, அது வாழ்க்கையின் ஒரு கட்டம் மட்டுமே. மேற்கண்ட பதினொன்று விஷயங்களையும் முறையாக பின்பற்றி இப்போது சொல்லும் பயிற்சியையும் பின்பற்றும் போது உங்கள் எலும்புகளுடன் உங்கள் மனது உறுதியாகி இந்த அறுபது எழுபது வயதிலும் இருபது வயது இளைஞனைப் போல மின்னலாம். இதற்காக தினமும் ஒரு இருபது நிமிட நேரம் ஒதுக்குங்கள். அந்த இருபது நிமிட நேரத்தில் மௌனமாக தியானத்தில் அமர்ந்திருங்கள். இதை நீங்கள் தினமும் பின்பற்றும் போது உங்கள் மனது லேசாக ஆவது மட்டுமில்லாமல் ஒரு அருமையான மன உறுதியும் கிடைக்கும். மேற்கண்ட பதினொன்று விஷயங்களையும் நாளை முதல் அடுத்து வரும் இருபத்தொன்று நாட்களுக்கு தொடர்ச்சியாக பின்பற்றி பாருங்கள். உங்கள் உடலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டு உள்ளதை உணர்வீர்கள். இந்த பதினொன்று விஷயங்களையும் நீங்கள் பின்பற்ற எண்ணினால் பதினொன்று என்று கண்டிப்பாக கமெண்டில் டைப் செய்யவும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நினைத்தால் ஒரு லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இதை உங்கள் பெற்றோர், தாத்தா, பாட்டி, நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் வாட்ஸ்அப் குழுவில் கண்டிப்பாக பகிருங்கள். நல்லதை பகிர்ந்தால் அது மேலும் பெருகும். மேலும் இந்த வீடியோவில் கூறப்பட்ட உணவு முறைகள் மற்றும் பழக்கங்கள் அனைத்தும் தனிப்பட்ட அனுபவங்கள் மற்றும் பொது தகவல்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டவை. இது மருத்துவ சிகிச்சைக்கு மாற்றானது அல்ல. எந்த புதிய உணவு முறையையோ அல்லது பழக்கத்தையோ தொடங்கும் முன் தயவு செய்து உங்கள் மருத்துவரின் ஆலோசனையை பெறுங்கள். நீங்கள் அனைவரும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டும் என இறைவனை வேண்டி பிரார்த்தித்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.